அனைவருக்கும் என்னுடைய அன்பான மகிழ்ச்சியான பெருமையான காலை வணக்கத்தை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar விளக்க உரை என்பது, ஒரு செயலை செய்து முடிக்க வல்லவரின் ஆற்றலை இகழாது இருந்தால் அதுவே தம்மை காத்திடும் காவல்கள் அனைத்தையும் விட சிறந்த காவலாக அமையும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு டிபார்ட்மெண்ட் ஆஃப் schooleducation நம்முடைய ஸ்ரீமதி இந்திரா காந்தி காலேஜும் இணைந்து நடத்துகின்ற இந்த ஆசிரியர் தின விழாவில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற என்னுடைய குடும்பத்தில் ஒருவராக என்னுடைய சகோதரனாக நான் பார்க்கக்கூடிய சிஇஓ ஆஃப் the college உயர்திரு சந்திரசேகரன் அவர்களே, சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற டைரக்டர் ஸ்ரீமதி அபர்ணா அவர்களே, இங்கே எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய திருச்சிராப்பள்ளியினுடைய சிஇஓ கிருஷ்ணபிரியா மேடம் அவர்களே, ஸ்பெஷல் கெஸ்டாக இங்கே வருகை தந்திருக்கின்ற டாக்டர் ஜெயந்தி ஸ்ரீ பாலகிருஷ்ணன் அம்மா அவர்களே, சகோதரர் பிரகாஷ் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடன் வருகை வருகை தந்திருக்கின்ற மண்டல குழு தலைவர் அண்ணன் மதிவாணன், அண்ணன் செங்குட்டுவன் அவர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி என்பது ஒட்டுமொத்தமாக அனைத்து பேராசிரியர்களும் எங்களுடைய ஆசிரியர்களை அழைத்து சிறந்த மாணவர்களை எங்களுடைய கல்லூரிக்கு அனுப்பி வைத்ததற்கு நன்றி தெரிவிக்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு என்னுடைய சிஓ மேடம் சொன்னது போல ஒரு ஆசிரியருடைய அந்த அர்ப்பணிப்பு என்பது எப்படியெல்லாம் உள்ளது என்பதை இங்கே மிக தெளிவாக அழகாக எடுத்து சொன்னார். தமிழுக்கான அந்த மிகப்பெரிய பெருமை அந்த லா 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 ழா என்று சொல்லிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த லா லா ழா சார்ந்து அவங்க சொன்னது ஒளி சார்ந்த எங்களுடைய ஆசிரியர்களுடைய பணி, ஒளி சார்ந்த எங்களுடைய ஆசிரியர் பணி, ஆனால் யாரையும் ஒழிக்காத எங்களுடைய ஆசிரியருடைய பணி என்கின்ற விதத்தில் மிக சிறப்பாக தங்களுடைய கருத்துக்களை அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நடைமுறை சிக்கல் என்ன அதெல்லாம் கடந்து, ஸோ எல்லாரும் தான் உழைக்கணும், எல்லாரும் தான் மாதம் சம்பளம் வாங்குறோம். ஆனால் எல்லாருடைய பணிகளும் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கான அந்த அர்ப்பணிப்பு இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஒரு கிரேடு கம்மியாகத்தான் இருக்கும். எங்களுடைய ஆசிரியர்கள் என்றைக்குமே முதலிடத்தில் தான் வந்து இருப்பார்கள்.
அதனால நான் பல நேரங்களில் நான் இந்த இந்திரா காந்தி காலேஜுக்கு நான் வரும்பொழுதெல்லாம் பல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கேன். ஏன் இங்கே கூட நான் என்னுடைய மனைவியோடு மகளிர் தின விழாவெல்லாம் கலந்து கொள்ளும் பொழுது அந்த மேனேஜ்மெண்ட், அந்த coordination between the college அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஐஜிஐ யாராலும் அடிச்சுக்க முடியாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான் இந்த ஐஜி காலேஜுங்கிறது ஒட்டுமொத்தமாக நம்முடைய திருச்சிக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம். சாதாரண விஷயம் இல்லை. பெண்கள் பெண் பிள்ளைங்கள்லாம் படிக்கணும்னு ஆசைப்பட்டு அப்படி ஒரு எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எங்களுடைய தந்தை பெரியாருடைய எண்ணம் என்பதை நாங்கள் என்றைக்குமே நான் பெருமையோடு எடுத்து சொல்றேன் நான். அதனால தான் இந்த கல்லூரியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மகாத்மா காந்தியடிகள் அமர்ந்து அறிவுரை சொன்ன இடத்தை நீங்கள் எப்படி பெருமையாக சொல்றீர்களோ அதுக்கு இரண்டாவது பெருமையாக இங்கே படிக்கக்கூடிய எங்களுடைய மாணவிகளை நான் எடுத்து சொல்வேன் நான். அப்ப அந்த இரண்டு பெருமைகளையும் உள்ளடக்கிய ஒரு கல்லூரியில் இன்றைக்கு இது போன்ற ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. உள்ளபடி எங்களுக்கு பெருமையாகத்தான் அதை நான் பார்க்கிறேன். குறிப்பாக என்னோட டீச்சர்ஸ்க்கான பெருமை என்ன அப்படின்னா, இப்போ ஒரு சின்ன ஒரு கல் இருக்குது, அந்த கல்லை செதுக்கி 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 அதை ஒரு கடவுள் உருவமாக உருவாக்குகிறோம். அது மேல் நம்பிக்கை வைத்து அதை பார்க்கும் பொழுது அந்த கடவுளை வழங்குகிற வணங்குகிற அளவுக்கு அது செதுக்கப்படுகின்றது. அது போன்றுதான் என்னுடைய மாணவ செல்வங்களும் அவங்களை சிறிது சிறிதாக செதுக்கி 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 அங்கே கடவுளுங்கிற நம்பிக்கையில் அவங்க வந்து வணங்குறாங்க. இவர்களை உயர்ந்த மனிதனாக, பண்புள்ள மனிதனாக உயர்த்தி மற்றவர்களெல்லாம் அவர்களை பாராட்டுகிற அளவுக்கு போற்றுதலுக்குரிய அந்த இடத்துக்கு கொண்டு வர்றது எங்களுடைய ஆசிரியர்கள் தான். அதனால்தான் இந்த AnbilMahesh Poyyamozhi இந்த மேடை கிடைச்சிருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம் ஒரு ஆசிரியர் தான் என்பதை நான் பெருமையோடு நான் எடுத்து சொல்வேன் நான். ஆக அந்த விதத்தில் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் ஒரு வெத்து பேப்பராக தான் அந்த பிள்ளையை அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறாங்க. ஆனால் பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு போகும் பொழுது ஒட்டுமொத்தமாக உலகமே புரட்டி படிக்கக்கூடிய ஒரு புத்தகமாக மாற்றி தரக்கூடிய மிகப்பெரிய வல்லமை எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு உண்டு. அதனால தான் பல நேரங்களில் எங்களுடைய டீச்சர்ஸ் நாங்கள் எங்கேயுமே நான் வந்து விட்டு கொடுக்காம பேசுறதுக்கு ஒன்றே ஒன்று தான். சக மனிதன்ட்டேருந்து நம்ம எதிர்பார்க்க ரெண்டே ரெண்டு தான் அட் the maximum. ஒன்று ஒரு நல்ல அங்கீகாரம், உழைத்த உழைப்பு இருக்குது, இல்லைன்னா ஒரு பாராட்டுதல், அவ்வளோதான். இது இருந்தால் போதும், இந்த ஊக்கத்தை வழங்கினா போதும், கண்டிப்பாக அவர்கள் இன்னும் பல்வேறு விதமான சாதனைகளை அவர்களால் புரிய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு நாம் இருக்கின்றது. அதுதான் இன்னைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கல்வியும் சுகாதாரமும் என்னுடைய இரு கண்கள் என்று அவர் சொல்லுகிறார். சொல்றது மட்டுமல்ல, அது செயலின் மூலமாக. இன்னைக்கு ஏறத்தாழ இந்த ஒரு ரெண்டு மூன்று நான்கு மாதத்திற்குள்ளார பார்த்தீங்கன்னா நம்ம இடைநிலை ஆசிரியர்களும் பட்டதாரி ஆசிரியர்களும் ஏறத்தாழ ஐயாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு பேர் நம்ம வந்து ரெக்ரூட் பண்ணியிருக்கோம். நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சருடைய திருக்கரங்களால் அந்த பணியாணைகள்லாம் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஸோ அது ஒரு ஒரு சீரியஸான ஒரு டிபார்ட்மெண்ட் இது. நீங்கள் எவ்வளோ பேர் இங்கே இங்கே உட்காந்து மேடையில் உட்காந்துருக்கின்ற சான்றோர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஆசிரியரையே உருவாக்கக்கூடிய எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட். ஸோ ஃபவுண்டேஷனே ஒரு சமுதாயத்திற்கு அதை நாங்கள் தான் தருகின்றோம். அதனால தான் இந்த கல்ச்சர் அண்ட் சிவிலைசேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்பாடு அண்ட் நாகரிகம் அப்படிங்கிறது ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வேறுபாடு உண்டு. முத்தமிழர் kalaignar அவர்கள் தான் சொல்வார். ஆனால் காட்டு மிராண்டிகளாக இருந்த அந்த மனிதன் வந்து பண்பாடு உள்ளவனாக, இப்போ ரொம்ப கோவக்காரனாக இருந்தான்ப்பா அவன், இந்த சமுதாயத்தில் யாருமே மதிக்க மாட்டான், இப்போ கொஞ்சம் பண்புள்ளவனாப்ப மாறிட்டான்ப்பா அப்படிங்கிறது வந்து பண்பாடு சார்ந்து சொல்லப்படுகின்றது. சரி, நாகரிகம் அப்படிங்கிறது என்ன? ஒன்று வந்து அகம், ஒன்று வந்து புறம். நாகரிகமாக இருக்கிறோம் அப்படிங்கிறது என்ன? நம்ம எப்படி உடை உடுத்திக்கிறோம், மற்றவங்க நம்ம எப்படி நம்ம பழகுறோம், எப்படி நம்ம நடக்கிறோம், நாம நாம் எப்படி நம்ம ப்ரெசென்ட் பண்ணிக்கிறோம் மற்றவங்ககிட்ட, இது நாகரிகம். இப்போ ஒரு வீட்டுக்கு யாராச்சும் விருந்தாளிகள் வருகிறார்கள் என்று சொன்னால், வாங்க உட்காருங்க, வீட்டுக்கு வாங்க உட்காருங்க அப்படிங்கிறது வந்து நம்முடைய பண்பாடு. அதை அவங்கக்கிட்ட நம்ம வந்து உங்களுக்கு குடிக்க டீ வேணுமா, காஃபி வேணுமா அப்படிங்கிற மாதிரி டீ கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உடனே எடுத்துகிட்டு வரேங்க அப்படின்னு நான் போய் எடுத்துகிட்டு வருகிறோம்னா, வரும்போது ரொம்ப சூடாக இருக்கிறதுங்க, கொஞ்சம் ஆற்றி கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்கறதுக்கு முன்பே ஒருவேளை சூடாக இருக்குன்னு அவங்க நினச்சிட்டாங்கன்னா என்னடா பண்ணுறது, சரி சூடாக இருக்கா இல்லையான்னு பார்ப்பதுக்காக டீ கப்புளுக்கு விரல நீ உள்ளே விட்டுட்டீங்கன்னா நாகரிகம் ஒன்று விட்டு போயிடும் வெளியில். So that is a difference difference between culture and civilization. இதை முத்தமிழர் kalaignar ரொம்ப அழகாக எடுத்து. ஆனால் இப்போ ஒரு மனிதனை பண்பாடு உள்ளவனாகவும் நாகரிகம் உள்ளவனாகவும் மாற்றி காட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு யாருக்கு உண்டு என்று சொன்னால் எங்களுடைய இரண்டாம் பெற்றோர்களாக இருக்கின்ற டீச்சர்ஸ், அது உங்களுக்கு தான் இருக்கின்றது. அதை இன்றைக்கு சிறந்த முறையில் எங்களுடைய பிள்ளைகளுக்கு வெறும் கிளாஸ்ல வகுப்பறையில் நாட பாடம் நடத்த மட்டும் நீங்கள் விட்டுறது இல்லைங்க, அதோடு சேர்ந்து அறம் சார்ந்த பாடத்தையும் நடத்தக்கூடியவர்களாக தான் எங்களுடைய டீச்சர். அதனால தான் இவ்வளோ கொண்டாடிக்கிறோம். அவங்க நம்மளுடைய சிவ மேடம் சொன்ன மாதிரி உரத்த குரலை பேசி தன்னுடைய தொண்டையை இழந்து அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு உடலை இழந்து நிற்கும் பொழுது அவங்க அந்த கால் வலிகளுக்கு கால் நடையாக நடந்த சாக்பீஸ் எடுத்துக்கிட்டு அடுத்த மேக்ஸிமம் வீட்டுக்கு போகும்போது என்னங்க மிஞ்சும், அந்த சாக்பீஸோட பவுடர் கையில் இருக்க தட்டிட்டு வீட்டுக்கு போகணும்பாங்கிறது மட்டும்தாங்க எங்கள் டீச்சர்ஸ்க்கு இருக்குதுங்க. ஸோ அதை உணர்ந்த காரணத்தினால தான் நம்முடைய இன்னைக்கு மாண்பு tamilnadu முதலமைச்சர் இப்போ உங்களுக்கான ஒரு ஒரு ஹெல்த் செக்கப் நம்ம பண்ண வேண்டும், கொஞ்சம் குறிப்பிட்ட இந்த ஏஜுக்குள்ளவங்களாம் குறிப்பிட்ட ஆண்டுக்குள்ளார இத்தனை பேருக்கு நம்ம பண்ண வேண்டும் என்கின்ற அந்த முடிவை நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எடுத்தார். என்னை பொறுத்த வரைக்கும் நடையாகி நடந்த கிளாஸ் ரூமில் பல்வேறு உயர்ந்த தலைவை உயர் உயர்த்தி தந்த அந்த அனைத்து கால்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகிய வருகை தந்திருக்கின்ற டீச்சர்ஸ் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளை கலந்து கொள்ளும்பொழுது நம்முடைய இந்திரா காந்தி காலேஜோட அந்த இன்டென்ஷன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக நம்முடைய சந்திரசேகர் இங்கே எடுத்து பேசினாருங்க. நாம் எப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் கொண்டு வருகிற திட்டத்தை அவர் நினைவு கொண்டு கூடாது. எங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிவ மேடம் சொன்ன மாதிரி தான் அந்த ஜேர்னி இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் குழந்தைய உள்ளே கொண்டு வர்றதுக்கு காலை உணவு திட்டத்தின் மூலம் உள்ளே கொண்டு வந்துட்டோம். டுவெல்த்து முடிச்சு அவன் போகும்போது ஒரு மாடல் ஸ்கூல்லே டுவெல்த்தில் நாங்கள் அவனை தயார்படுத்தி ஒரு ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷனுக்கு போய் நாங்கள் சேர்க்குறோம். இந்த மாதிரி புகழ் வாய்ந்த ஒரு கல்லூரியில் நாங்கள் சேர்க்குறோம் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க சொன்ன மாதிரி நான் முதல் திட்டமாக இருந்தாலும் கல்லூரி கனவாக இருந்தாலும் ஏன் கல்லூரி களப்பயணமே நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். லெவன்த்து டுவெல்த்து படிக்கக்கூடிய குழந்தைங்க ஒரு கல்லூரி எப்படி இருக்கும் தெரியுமா, வா நான் உன்னை கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் அப்படின்ட்டு அந்த கல்லூரியை சுற்றி சுற்றி நாங்கள் காட்டும் பொழுது நீ அங்கே டீச்சர்னு சொல்லுவோம், இங்கே நீங்கள் ப்ரொஃபஸர்னு சொல்லுவோம். அங்கே கிளாஸ் ரூம் இப்படி இருக்கும், இங்கே கிளாஸ் ரூம் இப்படி இருக்கும், அங்கே லேப் இப்படி இருக்கும், இங்கே லேப் இப்படி இருக்கும், அங்கே கிரவுண்ட்ஸ் இப்படி இருக்கும், இங்கே கிரவுண்ட் இப்படி இருக்கும் என்று இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் தான் அந்த ஒரு நாள் இந்த குழந்தைங்களை நான் காமிக்கணும்ல. அப்போ இந்த குழந்தை சொல்லும் எப்படியாச்சும் இந்த கல்லூரி நான் சேர்ந்தாகணும்ப்பா அப்படின்னு அந்த குழந்தைங்களுக்கு அந்த விதையை விதைக்கிறோம் பார்த்தீங்களா. அந்த விதையை நாங்கள் விதைக்கக்கூடிய இடத்துல தான் அவர் சொன்ன மாதிரி இது போன்ற பல்வேறு திட்டங்கள் நாங்கள் செய்கிறோம். பட் எது எப்படியாக இருந்தாலும் சரி, எங்களுடைய பிள்ளைகளுக்கு இரண்டாம் பெற்றோர்களாக இருந்து அவர்களை உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும், அப்படி வரதை கண்கூடாக பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு இனம் எங்களுடைய ஆசிரியர் இனம்தான். அதனால தான் சொன்னேன், தனக்கு என்னதான் சொந்த பிள்ளைகள் இருக்குது என்று சொன்னாலும் தன்னுடைய வகுப்பறையில் படிக்கக்கூடிய முப்பது நாற்பது பிள்ளை நல்லா வர வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய இனம் எங்களுடைய ஆசிரியர் இனம்தான் என்கிற அந்த பெருமை எனக்கு என்றைக்குமே உண்டு. பல மாநிலத்துக்கு நான் சென்றிருக்கின்றேன், ஏன் பல நாடுகளுக்கு நான் சென்றிருக்கின்றேன். பெருமையோடு எடுத்து சொல்லேன், tamilnadu டீச்சர்ஸ் அடிச்சுக்க வேறு எந்த இடத்துலையும் ஆட்கள் இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய பணிகள் தொடரட்டும். அந்த சிறப்பான பணிகளுக்கு என்றைக்குமே ஒரு அமைச்சராக என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொண்டு இந்த அளவில் உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆசிரியர்கள்.